சித்திரை தேர் திருவிழா gudiyatham nellorepettai Sri Karuppuleeswarar கோயில் தேரோட்டம் அதிவிமர்சையாக நடைபெற்றது. வேலூர் மாவட்டத்திலே மிகப்பெரிய தேர் gudiyatham nellorepettai தேராகும். சித்திரை திருவிழா முன்னிட்டு தேரோட்டம் அதிவிமர்சையாக நடைபெற்றது. முன்னதாக மலர்களால் அலங்கரிக்கப்பட்ட சுமார் 50 அடி உயரம் கொண்ட தேரில் சிவகாமி சுந்தரி சமேத கருப்புலீஸ்வரர் உற்சவருக்கு சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டு தீபாராதனை நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து பக்தர்கள் தேரை வடம் பிடித்து இழுத்தனர். இதில் நகர்மன்ற தலைவர் சவுந்தரராஜன், தேர் கமிட்டி தலைவர் அமர்நாத், கோயில் அறங்காவலர் குழு தலைவர் பொன்னம்பலம், நகர்மன்ற உறுப்பினர்கள் கோபாலகிருஷ்ணன், அரசு, தண்டபாணி ஆகியோர்கள் கலந்து தேரை வடம் பிடித்து இழுத்தனர். இதில் பக்தர்கள் தங்களின் வேண்டுதலை நிறைவேற்றும் பொருட்டு தேர் மீது உப்பு, மிளகு தூவி வழிபட்டனர். இதில் கேரள சண்டை மேளங்கள் முழங்க தேரோட்டம் நடைபெற்றது. 4 மாட வீதிகளில் சென்ற தேரோட்டத்தில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர். பின்னர் பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. மேலும் தேர் செல்லும் சாலை முழுவதும் நீர் மோர் வழங்கப்பட்டது.